யோவ் எலான், என்ன வேலை பார்த்துருக்க நீ? மூளையில CHIP வச்சுட்டியா? நான் என்ன நினைச்சாலும் அப்படியே செய்யுது. வைரல் டாக். பிரபல தொழிலதிபரான elon musk, அதாங்க எக்ஸ் நிறுவன ஓனர், நியூரோலிங்க் எனப்படும் நரம்பியல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றை தொடங்கி நடத்தி வருகிறார். மனித எண்ணங்களை செயல்களாக மாற்றக்கூடிய மூளை மற்றும் கணினிக்கு இடைமுகமாக செயல்படக்கூடிய மைக்ரோசிப் பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் உருவாக்குவதில் இது கவனம் செலுத்தி வருகிறது. அதுவும் உடலளவில் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாதவர்களுக்கு தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து கணினி போன்றவற்றை பயன்படுத்தி சில செயல்கள் செய்ய முடியும். முதலில் குரங்குகளின் மூளையிலிருந்து சிப்பை பொருத்தி வெற்றிகரமாக பரிசோதித்த பின்னர் மனிதனின் மூளையில் இந்த சிப் பொருத்தப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தை சேர்ந்த முப்பது வயதான நோலன் அர்பாக் என்பவருக்கு முதன் முதலாக மூளையில் அறுவை சிகிச்சை செய்து இந்த சிப்பை பொருத்தப்பட்டது. நாற்காலியில் அமர்ந்துள்ள அவர் தனது கையை பயன்படுத்தாமலே கணினியில் கர்சர் நகர்த்துவது, சதுரங்கம் விளையாடுதல், இணையத்தில் உலாவுதல், வீடியோ கேம்களை விளையாடுதல் ஆகிய செயல்களை செய்ய முடிகிறது. அவர் தனது விரல்களை அசைப்பதாக கற்பனை செய்த போது மூளையில் பொருத்தப்பட்டுள்ள சிப் அதை புரிந்து கொண்டு கணினியில் செயல்படுகிறது. ஆனால் அவரின் இந்த பயணம் கஷ்டமாக மாறியிருந்தது. இந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு மூளையின் இயற்கையான துடிப்பு இயக்கங்கள் காரணமாக எண்பத்தஞ்சு சதவீத இலைகள் பின்வாங்கப்பட்டதாக பொறியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது குறித்து பேசிய நோலன் அர்பாக், எனக்கு இந்த அறுவை சிகிச்சையில் உள்ள ஆபத்துகள் தெரியும். நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தயாரா இருக்கேன். எல்லாம் சரியா நடந்தா நியூராலிங்கின் பங்கேற்காளராக என்னால் உதவ முடியும். ஏதாவது பயங்கரமா சம்பவம் நடந்தால் அவர்கள் அதிலிருந்து பாடமா கற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியும். இது ஒரு அறிவியல் புனைக்கதையா தான் நான் பார்க்கிறேன். நான் என்ன எதிர்பார்க்கிறது என்று எனக்கு தெரியல என கூறி எலன் மஸ்க்கு நன்றி தெரிவித்தார். எலன் மஸ்கின் இந்த தொழில்நுட்ப மனித வாழ்வில் பெரும் புரட்சியை பார்க்கப்பட்டாலும் இதில் உள்ள ஆபத்துகள் குறித்து பலரும் எதிர்த்தும் வராங்க. என்ன மக்களே, நீங்க என்ன சொல்றீங்க? வருங்காலங்களை நாமளும் ஒரு சிப்பு வாங்கிக்கலாமா?